வச்சுக்கோங்க.
ஹாய், தூங்கி எந்திரிச்சேன். எங்கள் அம்மா சரி நேற்று சரியாக பேசலேன்னு சொல்லிட்டு காலைல ஃபோன் எடுத்தேன். என்னம்மா எங்கம்மா இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
ஒரு மிட்டாய் கொடுக்கறது இல்லை, ஒன்றும் கொடுக்கறது இல்லை.
இங்கே பாருங்க, என் மகளே நீ நினச்சா அம்மா உடனே இருப்படின்னுச்சு.
இந்த
என்னம்மா லூசு மாதிரி பேசுகிற அப்படின்னேன். ஏன் எங்கம்மா இருக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு நீ போன வையிடே, நீ என்கிட்ட பேசாதடிச்சு. என்னடா அம்மா கோவமாக்கிது, சரி விடு கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிடலாமேன்னு பார்த்தா அப்படியே வெளியே வானுச்சு திருப்பி. என்னம்மா அப்படின்னு பார்க்குறேன். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா அங்கேருந்து அழுதுகிட்டே வருது.
கடலை பருப்பு, துவரம் பருப்பு, தீனி.
ஏம்மா திணற திணற வர்றேங்கிறேன். ஐயோ என் பிள்ளை அடித்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் என்ன பண்ணாலும் என் பிள்ளைய நான் விட முடியுமா?
இந்த ரெண்டாவது வளாப்பு, ரெண்டாவது வளாப்புமா சோசியார் இருக்கு.
நான் வந்துருச்சு, ஆரம்பிச்சிருச்சு. ஆ இங்கே பாருங்க.
இந்தா இந்தா அவன் பொருள்
ம் எப்படி சொல்கிறீங்களே எங்கள் அம்மா எங்கள் அம்மான்ட்டு.
எலி வச்சு கொடு.
எங்கள் அம்மா என்னத்தை திட்டினாலும் இருக்காதுங்க, வந்துடும். நானும் நான் மறந்துடுவேங்க.
பத்து
நான் மீடியா டென்ஷனாக அது இதுன்னுக்கிட்டு ஏகப்பட்ட நேரத்தை எங்கள் அம்மா திட்டுது பத்தியில. என்ன திட்டுது? ஏண்டி பெத்ததாகிட்ட கூப்பிட்டு சொன்னியான்னு. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் மறந்துட்டேங்க. எனக்கு பிறந்த நாள் கொண்டாட எனக்கு இந்த கைவலி ஓவராக இருக்கனால பிறந்த நாளே நேற்று மத்தியானம் வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கல்ல. அதனால் இப்போ அம்மா வந்துருச்சு. பாவம் திணறுது மூச்சு, அது ஒரு மாதிரி மூச்சு வாங்குது. அதனால் சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன். இந்த காப்பி கொஞ்சம் போட்டு கொடுப்போம், குடிக்கட்டும். ஃபஸ்ட்டு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்றேன், சரியா? அதனால் பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. ஏம்மா அன்னைக்கு உன்னை சண்டை ஓட்டு ஓடுன்னு வரட்டி விட்டேனே, அப்புறம் எதுக்கு வந்த நீ?
நானா சண்டை போடலையே.
ம் ம் ஆ ஆ அப்படி எப்படி எங்கள் அம்மா எப்படி தெரியுமா, அந்த சிக்கா பாய் மாதிரி, ஏ நீ என்னடி விரட்டுறது, நான் அப்படி தாண்டி வருவேன்.
அது எப்போ ஒன்று ஆயிக்கலாம், சண்டை எப்போ வரும்
வீடு வேற தெரிஞ்சு போச்சுங்க. எங்கள் அம்மா பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடும், எப்போ வருதுன்னே தெரியாது.
தெரியாம இருந்தாதே இருப்பேன்.
ஆ தெரியாம இருந்துச்சுன்னா அது வாட்டுக்கு கிடக்கு கம்முன்னு. வீடு வேற நல்ல ரோட்டு மேலே வீடு. அப்படியே ரெண்டே பஸ்ஸு தான், மாட்டுத்தாவணி எங்கள் ஏரியா பஸ்ஸு போதும். எங்கள் ஏரியா அதுக்கு மேலே சொல்ல வேணாம். எங்கள் ஏரியா பஸ்ஸு இலவச பஸ்ஸில் வந்துடும்.
இப்போ ஃப்ரீ பஸ்ஸுங்க, இப்போ ஃப்ரீ பஸ்ஸு.
ஆமாம், மாட்டுத்தாவணியிலேருந்து என்ன ஆகணும் வரும், அங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸாம் பார்த்தியா?
பெரியார் பஸ்ஸு, பெரியார்லேருந்து ஆடி பஸ்.
டே எங்கள் அம்மா அப்படிதே திடீர்னு கனவு கொண்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிளம்பி வந்துடும். திட்
கனவு இல்லைம்மா, பிள்ளை மேலே பாசமாக இருக்கிறவங்க வந்து பாசந்தே பெருசு, பணம் காசா பெருசு.
ஆ இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் எதுவும் நினப்பு, அது என்னையும் கூட இல்லைங்க, திலிப்பா போகல. அதுக்கு அன்னைக்கு வேற பிள்ளைய வந்து இது பண்ணாமல் போயிடுச்சு.
பேர பிள்ளையம்மா, அவங்க அந்தரமாக இருக்கிறாங்க. எங்கிட்டா அன்றதுன்னா அதுதான் கவலை எனக்கு. இப்போ உன் கவலைக்கு வேலை இல்லை.
ஆ ஒன் நேற்று உன் செல்ல பேரனை நீ பார்க்கலையே, என் செயினை போட்டுக்கிட்டு எம்புட்டு அழகாக இருந்துச்சு, என் கண்ணே பட்டுருச்சுமா.
ம் ஆமாம், செயின் கொடுத்துட்டியா மகக்கிட்டே?
ஆ எந்த செயின்? ஆ
நான் எப்படா கொடுத்தேன்?
ஆ
அப்படி அவங்க ஒரு பயமா குத்துருவாங்கிற ஒரு ஞாபகத்தில் வாழ்கிறாங்க.
இங்கே வர எங்கள் அம்மாவை.
இந்தாடா சாமி, இதெல்லாம் கடப்பருப்புடா, அது இருக்கட்டும் வச்சுக்கோ அப்படின்னு நீ வாங்கி நம்ம ஊர் பொருள் நீ சாப்பிட்டுக்கோ.
ஏம்மா நீ எதுக்குமா இது பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே இருங்க, எங்கள் அம்மா எனக்காக இருங்க ஒரு நிமிஷம் ஸ்டாண்டை வச்சுட்டு காமிக்கிறேன்.
எல்லாம் எங்கே எடுத்து வச்சுக்கலாம்.
எங்கள் அம்மா, அம்மா காப்பியை குடிமா.
ஆமாம், எட்டு ஒம்பதெல்லாம் வச்சு காமிச்சு.
எப்படி எங்கள் அம்மா வந்துருச்சா? அதான் தாய்ப்பாசம். அப்போ இவ்வளோ தூரம் இருக்கும் போதே எங்கள் அம்மா என் மேலே இம்புட்டு உயிராக இருக்கே, அப்போ பெத்தப்ப என்னை எப்படி என் குடும்பம் வளர்த்துருக்கோம்.
இல்லை, ஒரு பொறிகள்ல நான் பெத்ததாகி இருக்கிறேன். நீ கோடீஸ்வரியாரு கொமநாட்டியாரு அது எனக்கு தேவையில்லை.
ம்
பெத்த
பார்த்தீங்களா, நான் இந்த கிழிச்சு போன துணி நிறையா கிடந்துச்சு, இங்கே தைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா அந்த துணியெல்லாம் தச்சு கொஞ்சம் வாங்கிட்டு வாமான்னே.
இந்த அத்தை மகளுக்கு காட்டு.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா தச்சு அதை நீட்டாக, இது பூராமே என்னாச்சுன்னா கிழிச்சு கிழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு, பூரா தச்சு நீட்டாக அங்கே பாருங்க அயன் பண்ணி அப்படியே கொண்டு வந்துருச்சு பாருங்க.
ஆமாம், அப்புறம் நான் செஞ்சுக்கணும்.
சரியா? எவ்வளோமா கொடுத்த இதுக்கு?
இருபது ரூபா பாட்டி, நீ டீ குடிச்சுக்க பாட்டிங்கிறேன்.
இருபது ரூபா கொடுத்துருக்குங்க அம்புட்டு துணிமணிக்கு.
நூறை கொடுக்குறேன், நாற்பதை கொடுக்குறேன். ஒரு பக்கத்தில் குடி இருக்க பாட்டி.
சரியா? அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அம்மா என்னென்ன வாங்கிட்டு வரணும் பார்ப்போமா? இது என்னம்மா வளகாப்பு கிண்ணியா?
ஒரு காட்டு
எங்கள் ஊரில் யாரும் வளகாப்பு போட்டு கிண்ணி கொடுத்துடக்கூடாது. உடனே எங்கள் அம்மா தூக்கி கொடுத்துருக்காங்க.
எடுத்து ஒரு மாமா விட்டுரி, சமூக மாமா விட்டு ரெண்டாவது வளகாப்பு.
பூண்டு மா சம்ம மாமாட்டா இந்த பாருங்க பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, பாசி பருப்பு, பொட்டுக்கடலை, இதெல்லாம் எங்கள் ஊரில் நல்லா இருக்குங்க.
ம்,
எ எந்த கடையில் வாங்கினேன்?
இந்தா பொருள் வாங்கின புதுக்கடை வச்சுருக்கோம். பொருளுக்கு ஆசைப்பட்டு அலையிறேன், பொருளுக்கு ஆசைப்பட்டு அலையிறேன்.
துவரம் பருப்பு, இதுவும் துவரம் பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா?
இது பேரங்களுக்கு பூரா.
ஆ இந்த இருங்க திலீப்பா கோகுலுக்கு திங்கிறதுக்கு.
இந்தாம்மா வடகம் வடகம்
இது எங்கள் வடகங்க, அரிசி வடை எங்கள் அத்தை போடும் ஊரில், சூப்பராக இருக்குது.
ஒன்று அத்தை கொடுத்தா ஒன்று செட்டியார் ஆச்சி கொடுத்தா.
ஆ ஆச்சி கொடுத்துச்சு. இந்த பாருங்க இந்த வடகம் எண்ணெயில் போட்டு பொரிச்சா செம்மையாக இருக்கும். நான் எங்கள் அம்மா ரேஷன் கடை எண்ணெயாக கேட்டிருந்தா கொண்டு வந்திருக்கோம்.
இது ரேஷன் கடை.
இது ஆமாம், எண்ணெய் கொடுக்கக்கூடாதா பற்றியா?
என்ன வேண்டாம் வேண்டாம், அது அது
ஆ அவர் வாயை வச்சார்ல, எண்ணெயை கொண்டு வட்டிங்க முட்டிக்கிட்டு போக போகிறீங்கன்னு சண்டை வந்து போயிட்டோமா.
இல்லை, சீனி இருந்தா சீனி மட்டும்தான் வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ இந்தா சீனி போட்டு கொண்டு வந்துருச்சா எப்படி?
இதுக்கு பேச்சே இல்லை, இனிப்புக்கே
இது வந்து கோவில் கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கிற உண்டியலாம்.
அப்படித்தான் போட்டோம். கோயில் கல்யாணத்துக்கு அம்மா அம்மா கருப்பையா வந்துருச்சு.
ஆ திலீப்பாவுக்கு பெரிய உண்டியல் அங்கே இருக்குது.
படிச்ச உடனே வேலை வாங்குறது கோச்சிக்கிட்டாங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் அவனுக்கு இந்த இது இருக்கணும், தண்ணி ஒதுங்கணுமா.
ம் அதனால வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோவில் உண்டியல். அந்த திலீப்பா உண்டியல் பெருசாக நான் தான் வச்சுருக்கேன். டெய்லி நூறுரூவா கிடைக்கிறப்பல போட்டுறேன்.
ஆமாம், இது என் கையால் வச்சது பேரங்களுக்கு.
அன்றைக்கி ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்கேன். எப்படி ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து என் பிள்ளை பன்னெண்டாவது போகிற வரைக்கும் தொடமாட்டேன் ஒரு அவசரத்துக்கு.
ஏ பண்ணிக்க, ஆளுக்கு ஒரு உண்டியல்.
ஆமாம், அப்படித்தானாம்மா?
அப்படித்தேன்.
ஆ என்ன இங்கே பர்சு போடப்பா இருக்கு.
பணம் ஐநூறுரூவா உனக்கு வேணுமா? பணம் ஐநூறுரூவா வச்சு கொடுக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கெல்லாம் வேணாம், நீ வச்சுக்கம்மா.
ஆனால் வச்சு கொடுக்குறேன், வேண்டான்னு சொல்லாதே.
சரி, எங்கள் அம்மா வந்து பிறந்த நாளைக்கு வந்து பார்த்தீங்களா வந்துருச்சு.
ராத்திரி கொடுக்கல
அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி ஒரு ஐநூறுரூவாய் ஆட்டையை போட்டுருவோம் பேசாம இருங்க.
இல்லை, ரொம்ப ஒரு குழந்தை வேறங்களுக்கு அப்படி எத்தனை வேற நீ வச்சு கும்பிட்டாலும் அதை பற்றி யாரும் கஷ்டப்பட
ஆ ஆ ஆ சரி சரி, வா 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 வா, பேச்ச குறை பேச்ச குறை, காலில் விழுந்து கொண்டு வந்த காசை கொண்டா. ஆ நேற்று நேற்று பிறந்த நாளைக்கு எங்கள் அம்மா காலில் விழுதுலங்க, அதனால் இன்னைக்கு விழுந்துடுறேன்.
அப்படியே ஒரு ஆயிரம்.
ஆ ஆமாடி அம்மா, என்னை பெத்த தாயே.
ஆமாம், மோசம் மோசம். முடியலை முடியலைன்னு கை வலி கால் வலி சொத்தலா பிறந்தவங்க, பால் இல்லாத பிறந்தவங்க, பாலுக்கே செத்தது.
ம்
ஓ உசுர நீனே பண்ண இந்தா வச்சுக்க.
எங்கள் அம்மா ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்துருச்சுங்க எங்கள் அம்மா.
உண்டியலில் போட்டாலும் சரி, உன் பீரோலில் வச்சுக்க. அம்மா உன் பீரோல் சீலக்குள்ள வச்சுக்கம்மா.
அம்மா ஓ பேரனுக்கு
அம்மா உண்டியலில் போடுறது அப்புறமா நீ ஓன் சீலைக்குள்ள ஓன் தாய் கொடுத்தது உனக்கு தெரியும்.
ஆ ஆ எங்கள் அம்மா கொடுத்தது வச்சுக்கிட்டேங்க பத்திரமா.
உன் சீலை துணிக்குள்ள இதுக்குள்ளேயே வைய ஞாபகமா அதை எடுத்து எடுத்து பார்த்துக்கோ.
சரியா? எங்கள் அம்மா வந்துருச்சு.
அடுத்த தினம் பணத்தை எடுத்து எடுத்து பார்த்துக்கோ.
ஆ தேனம் பார்த்துக்கிறேன். எப்படி என் பிறந்த நாளுங்கவும் எங்கள் அம்மாவுக்கு சொல்லவும் அங்கே இருந்திருக்காது.
நம்மளுக்கே
ஐயோ என் பிள்ளை பிறந்த நாள் இல்லை அப்படின்ட்டு. நானும் இப்போ தாங்க டயர்டாகி தூங்கி இப்போ தான் எந்திரிச்சு துணியை எடுத்துட்டு துணியை காய போட்டு உட்காந்தேன்.
எந்திரிக்கணும் தான் கொஞ்சம் லேட்டாக வந்து, இல்லைன்னா பிள்ளைகளுக்கு வந்தால் உடனே வந்து எழுப்பு.
ஆ எங்கள் அம்மா அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடும். நான் திட்டுவேன்னு தெரியும் அதுக்கு. வெள்ளனா இதுக்குமா வந்துக்கிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு திட்டி போடுவேன் நான்.
ஆ
அதுக்கு தெரியும் சின்ன வயசுலேருந்து நான் அப்படி தான். அதான் அந்த மணியை கணக்கு பண்ணி கரெக்டாக போகிற மணிக்கு வந்திருக்குது.
வேலனுக்கு வந்தாத்தான் கணக்காக இருக்கும்.
ஆ
எந்திரிக்கட்டும், போய் காலையில் எழுப்பாட்டிடுறாங்க சரியாயிடும்.
ஆமாம். இல்லைன்னா எங்கள் அம்மா எப்பவுமே நான் அது நிறைய பேர் உன்னை கேட்குறாங்க, உங்கள் அம்மா எத்தனை மணிக்கு தாக்கா எந்திரிக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. எங்கள் அம்மா வாங்க சொல்லும் போது எந்திரிச்சிருங்க.
இங்கே பேய் மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு
அம்மா அம்மா வாங்க சொல்லும்போது எந்திரிக்கணும். அந்த சீலை உங்களுக்கு தெரியாது.
நாலே முக்காலுக்கு எந்திரிச்சு, நாலே முக்கால் தானம்மா, நாலே காலா, நாலே முக்காலுக்கு எந்திரிச்சு வாச தெளிச்சு பல்லு விளக்கி கடை கடையாக போகும்.
ஆமாம், பல்லு விளக்கி வாசல் அந்த லைனே அடிக்க முடியாது.
இப்போ தான் அதுக்கு குடம் தூக்க முடியல.
இல்லை பே பேக்கரிக்கு போயிடுறது.
போறியா?
ஐயோ அந்த பழக்கம் மட்டும் ஒன்று வச்சுருக்கேன்.
போயிட்டு தண்ணி எல்லார் கடைக்கும் வந்து வாசலை கூட்டி விட்டு கோலம் போட தெரியாது அவ்வளோவா.
பூக்கடைக்கு தண்ணி வச்சுட்டு தண்ணி டப்பு டப்புன்னு தூக்கிட்டு வந்துடுவேன்.
காவேரி கடையில் போய் தலையில் தண்ணியை தூக்கி வச்சு கொண்டு போய் வச்சுட்டு.
நேற்று பார்த்தா ஏழு மணி குளியல் தலையில் தூக்கிட்டு ஆளுக பார்க்குறேன். ஐயோ சின்ன பொண்ணாட்டாள் குளியலும் சாப்பாடு
என்ன ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா புது சேலை கட்டிக்கிட்டு வந்திருக்கு.
அண்ணன் ஜாக்கெட்லாம் கணக்கு பண்ணிச்சு.
இல்லை அதுதான் கேட்குறேன்.
இல்லை
இல்லைன்னா வரோம் அங்கேருந்து எப்படி துணியாக கொடுத்தாலும் அந்த நான் அந்த எங்கள் அம்மாவுக்கு அந்த கடையில் போய்.
ம் நீ சத்தம் போட்டு இல்லை இந்த ஆளுகெல்லாம் திட்டுறாங்க.
ஆமாம்
நல்லா தான் நாலு தான் வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
ஆமாம்.
வந்தால் வீடு புகுந்து
நான் அந்த எங்கள் அம்மா வீட்டை வேற ஒரு நாளைக்கு போய் சுத்தம் பண்ணணுங்க, எனக்கு முடியலை.
வேண்டாம் வேண்டாம்டா. அது நான் பண்ணினாலும் அப்படி சண்டை போட்டுக்கிட்டு வேணாம்.
ஏன்னா எப்படிங்க இங்கே பார்க்குறதா அங்கே பார்க்குறதா மீடியா பார்க்குறதானே சில பிள்ளைங்க வேற இருக்கு. என்னால் உண்மை கை காலே ஓட மாட்டேங்குது.
உன் வீட்டை உன் குடும்பத்தை பாரு. எனக்கு என்ன சட்டி எடுத்து அங்கன வச்சாங்கனே.
எப்படி?
உனக்கு குடும்பம் தான் முக்கியம், என் குடும்பம் முக்கியம் இல்லை.
ஆ
ஒரு சட்டியில் தின்னுட்டு உன்னை கழுவிட்டு போயிடுவேன். நீ அப்படி இல்லை.
கோகுல கோகுல சேலத்தை காமிக்கிற இருங்க. எங்கள் அம்மா என்ன பார்க்கல இப்போ பார்த்தோன்னே.
அம்மா பொட்டு அம்மா பொட்டு வைக்கவே அழகாக இருக்காரு.
ஆ பொட்டு வைக்கவும் அழகா இருக்கான் எங்கள் அம்மா.
ஐயோ ஆயாலு
எப்படி எங்கள் அம்மாவுக்கு அது நான் என்ன சொல்கிறேன்னா, இத்தனை வயசு ஆகி போச்சு எனக்கு. நானும் ரெண்டு பிள்ளை பெற்றுட்டேன். இன்னும் நாலஞ்சு வருஷத்தில் நானே பேரம்பத்தி எடுத்துருவேன். ஆனாலும் எங்கள் அம்மா எங்கள் எங்கள் அம்மா மட்டும் இல்லைங்க, எங்கள் குடும்பமே நான் அக்கா மகன்னா உயிராக இருப்பாங்க. அப்படி தான் என்னை ஆசை ஆசையாக வளர்த்தாங்க. யார் யார் தலையெழுத்து யார் என்ன என்னங்கிறது யாருக்கும் தெரியாது.
அது
எல்லாம் ஆண்டவன் போட்ட முடிச்சு இப்படி தான் நடக்கணுங்கிறது அவர் எழுதுனது.
தலையெழுத்துத்தேன், வேற ஒன்றுமே இல்லை, தலையெழுத்துத்தேன் தெரியும்.
எதிர்காலம் யாருக்கும் தெரியாது, முடிஞ்சது வேணா நமக்கு தெரியும். அதனால் நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையில வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சி வாழவே வாழாதீங்க.
ம்
இப்படிதான் நம்ம வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டு வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருங்க.
அப்படித்தே
ஊரே நம்ம அசிங்கப்படுத்தினாலும் நம்மளுக்கு ஒரு வேளை சோத்துக்கு காசு கொடுக்க போறானா? எங்கள் அம்மா அது அடிக்கடி அதை தான் சொல்லும். ஊரே உன்னை நல்லவன் சொல்லட்டும் இல்லை கெட்டவன் சொல்லட்டும், ஒரு வேளை சோறு இந்த பிள்ளைக்கு பத்தாயிரம் நான் பீஸ் கட்டணும், இந்த அடுத்து எனக்கு பிரச்சனை, நான் சம்பாரிச்சா தான் நான் எல்லாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்த வீட்டில் இதை சாப்பிட்றான் அடுத்த கூடி இப்படி இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நினைக்காத வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம், சரிங்களா? கடவுள் என்றைக்குமே எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் கைவிடலை.
இப்போ வரைக்கும் நான் கீழே போகல, மேலே தான் கடவுள் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவே நான் திட்டுறது சொல்கிறது ஒரே வார்த்தை தான். இந்த வாமா யார் என்ன பேசினாலும் நீ அடுத்தவங்கள பேசாத, நீ உண்டு உன் வேலை உண்டு, வீட்டுக்குள்ளே என்ன இருக்கோ அதை சாப்பிடு. உனக்கு ரொம்ப முடியலையா இங்கே வந்தாலும் சரி, அவர் இருக்காரு, திடீர்னு ஒரு வார்த்தை கூட குறைச்சி போகும் வைக்கும். நான் அம்மாவை திட்டினாலும் எனக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துடும், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறனால எங்கே எப்படி நம்ம இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும் அப்படின்னேன். இந்த போய் நாலு நாள் கூட ஆகலை, மனசு கேட்கல. இந்த ஏதாவது காசு கீசு யாராவது கொடுத்துருப்பாங்க, உடனே வேலை செஞ்ச காசுங்க, அதனால தூக்கிக்கிட்டு உடனே மகா வீட்டுக்கு வந்துட்டு.
ம். ரெண்டாயிரம் சம்பாரிச்சு வட்டி காசு வட்டி அந்த அதுல இதுல வருவேன்.
ம் வட்டி காசு
நாலாயிரம் படுத்துக்கிட்டாலும் சாப்பிடணும், எந்திரிச்சாலும் பிள்ளைகள் நம்பியெல்லாம் வாழக்கூடாது.
எங்கள் அம்மா மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் வட்டி காசு வருதான். ஏன்னா எங்கள் ஊருக்குள்ளே வாங்கிக்குவாங்க. அது வந்து எப்படின்னா அஞ்சு வட்டியா, சரி அதெல்லாம் சொல்லாத சொல்லக்கூடாது.
அஞ்சு வாட்டி அவங்க குடியிருக்க முடியாது. ஆமாம்,
அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வேலை செய்கிற காசு அது இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு உடனே மகா வீட்டுக்கு. நான் தான் சொல்கிறேன்ல, முத வந்து எங்கள் அம்மாவுக்கு வீடெல்லாம் தெரியாது. இப்போ துடுக்கு துடுக்குங்க, இங்கே ஏறினா மாட்டுத்தாவணி, அங்கே ஏறினா வீடு.
வீடு தெரியலைங்க.
ஏன்னா ஆமாம், நீ இது நான் நாலு வீதி தான் எங்கள் வீட்டுக்கு பைபாஸ் ரோட்டுக்கும்.
தெரியாமல் இருந்தால் இருந்துருவேன்.
நடந்தே போய் மாவு வாங்கிட்டு வரோம், நடந்தே பேக்கரிக்கு போயிடும், நடந்தே டீ குடிக்க போயிடும்.
எல்லா இடமும் ஊரே சுற்றிட்டு வந்துடுவேன்.
உலகமே சுற்றிக்கிட்டு நான் அன்றைக்கெல்லாம் பாருங்க குற்றாலம் போயிட்டோமா, அப்போ மார்க்கெட்டுக்கு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருந்துச்சு. அதனால் எங்கள் அம்மா விட்டா ஒரே மாதத்தில் பூரா தெரிஞ்சுக்கிட்டு வந்துடும். சரியா? அதனால் என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரி ரைட்டு ஓகே. மக்களே, நிறைய பேர் சொன்னீங்க உங்கள் அம்மா வந்து இப்படி பண்ணிட்ட, இது வந்து தப்பு. அன்றைக்கி உன்னை என்னை போய் சொன்னேன்லம்மா, எல்லாரும் என்னை வந்தாங்க, ஒரு பெத்ததான் நீ பார்க்குறியா, நீலாம் வந்து விளங்குவியா?
ஆளுக தான் சொல்கிறாள், இந்த பொண்ணுக்கு அம்மா மேலே பாசம் இருக்கான்னு லைஃப்லேயே போட்டாங்க. நீ தான் சொன்னேன்.
ஆமாம். அதனால் நான் என்ன சொன்னேன், பாசம் அப்படிங்கிறது நான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படிங்களா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து திமுறா இருந்தே பழகிட்டேன்.
ம்.
கேளுங்க எங்கள் அம்மாவை, வெடுக்குன்னு தான் பேசுவேன், வெடுக்குன்னு பேசுவேன், சுடுக்குன்னு பேசுவேன்.
போனால் அவ்வளவுதான், இனிமே அவ்வளவுதான்.
ஆனால் ஒன்றுன்னா கரெக்டாக போய் நிற்பேன். யாரும் இப்போ எங்கள் அம்மா, நான் அன்றைக்கி என்ன சொன்னேன், எங்கள் அம்மா விரட்டினேன், ஆமாம் விரட்டி விட்டேன். நாளைக்கு வந்து திடீர்னு ஒரு கால் வலிக்குதுடி, ஒரு பல்லு வலிக்குதுடின்னா நான் தான் ஓடணும் இங்கேருந்து. பெத்த பிள்ளை எனக்கு தான் ஃபோன் பண்ணும், அடித்தாலும் பிடிச்சாலும் வச்சாலுமே நான் தாங்க எங்கள் அம்மா பார்க்கணும். இல்லையா தத்தி புத்திக்கிட்டு கூட எங்கள் வீட்டுக்கு வந்துடும், வந்து மா படுத்துக்கிட்டு கூட எனக்கு சோறாக்கி போடுங்க, நான் போட்டு தான் ஆகணும். ஏன்னா அம்மா அது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, ஆயிரம் இருந்தாலும் அம்மா புள்ள அப்படிங்கிற பாசம் என்றைக்குமே யாருனாலையும் விட்டு போக முடியாது. இப்போ திலீப்பா கோகுல் இருக்காங்க, நான் வைவேன் திட்டுவேன் என்னடா அப்படிம்பேன். அதுக்காக என் பிள்ளைக்கு ஒன்றா நான் விட முடியுமா? ஐயோ என் பிள்ளைய தான் எனக்கு உலகம் உசுறு. இப்போ வந்து எங்கள் அம்மா என் மேலே பாசம்.
ஓங்கிக்கிட்டு ஓடி அப்புறம் போய் அவங்கள அணைச்சிக்கிட்டு நிற்பில்ல.
அப்புறம் வந்து இப்போ கோகுல் எந்திரிச்சோனே, எல்லவி எதுக்கு திரும்பி வந்த அப்படின்னு கேட்பேன். அப்போ பார்த்தோன்னே பாருங்க தூங்கிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவுக்கும் கோகுலுக்கும் எப்போவுமே அப்படிதான் முட்டல்ல மோதும்.
இது என் பேரங்களை பாவம்.
அப்புறம் அம்மாச்சி எதையாவது ஒன்று செஞ்சு கூட அம்மாச்சி. எங்கள் அம்மாவை பாருங்க எதை வாங்கிட்டு வந்துருக்கு வாங்க தெரியாமல். வந்தோடனே திலீப்பா எங்கடி அப்படின்னு கேட்குது. திலீப்பா வர சொல்லிடுறேன் நான், வந்துடுவேன் மத்தியானம். சரிங்களா? Okay bye.